எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி நாற்பத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். அம் பிரியமானவர்களே, வார்த்தைகளில் கவனமாயிருங்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். கேட்ட வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். எனக்கு ஒரு நல்ல போதகரை தெரியும். அந்த போதகர் மிகவும் அமைதலாக பேசுவார். அநேக நேரங்களில் அவர் அமைதலாகவே இருப்பார். பல நேரங்களில் நான் அவரை எனக்கு ஒரு முன் உதாரணமாக கொண்டு வாழ ஒவ்வொரு முறையும் நான் பிரயாசப்படுவதுண்டு. ஆம் பிரியமானவர்களே, அளவோடு பேச வேண்டும், நிதானமாக பேச வேண்டும், கவனமாக பேச வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகிற வார்த்தைகளை பேச வேண்டும், சமாதானம் உண்டாகிற வார்த்தைகளை பேச வேண்டும். இப்படி வேதத்தின் மூலமாய் நம்முடைய வார்த்தைகளை கருத்தாய் காத்துக்கொள்ளுவது மிகவும் நல்லது. இருதயத்தின் நிறைவை வாய் பேசுமாம். அப்போ இருதயத்தையும் நாம் இணைந்து காத்துக்கொள்ள வேண்டும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வார்த்தைகள் இருதயத்தின் நிறைவினால் வெளிப்படுகிற வார்த்தைகள் நிச்சயம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை காயப்படுத்துகிறதாகவோ வேதனைப்படுத்துகிறதாகவோ காணப்படக்கூடாது. வேதத்தில் சில சொல்லப்பட்டிருக்கிற சில வசனங்களை நான் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன். அதிக சொற்களினால் பாவம் இல்லாமல் போகாது. அப்படியானால் என்ன? குறைவான சொற்களை பேச வேண்டும். அதிக வார்த்தைகளை, வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது. இயேசு சொல்லியிருக்கிறார், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்படியானால் வீண் வார்த்தைகளை, சில சும்மா உட்கார்ந்து கொண்டு தேவையில்லாத வார்த்தைகளை மற்றவர்களை குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய வார்த்தைகளினாலேயே நாம் நீதிமான் என்றும் நம்முடைய வார்த்தைகளினாலேயே நாம் குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவோம் என்றும் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள்.
நம்முடைய வார்த்தைகளை மிகுந்த கவனமாயிருங்கள். கனப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுங்கள். நமக்கு முன்பதாக இருக்கிற நபர் நம்மை விட எளியவராயிருந்தாலும் அவரை கனப்படுத்தி பேசுங்கள். கிருபை பொருந்தின வார்த்தைகளை பேசுங்கள். ஆண்டவர் இயேசுவை போல சாந்த குணமுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் வாய்க்கு எப்பொழுதும் கடிவாளம் போட்டு வையுங்கள். பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தை தான் நீங்கள் பேச வேண்டும். அப்பொழுது நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே நீங்கள் ஜெபிக்கும்போது, ஆண்டவரே, என் வார்த்தைகளை நான் கவனமாய் பிரயோகிக்க எனக்கு உதவி செய்யும். என் வாயின் வார்த்தைகள் உம்மை கனப்படுத்துகிறதாய், உம்மை மகிமைப்படுத்துகிறதாய் காணப்படுவதற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி மிகுந்த கவனத்தோடு ஜெபித்து உங்கள் வார்த்தைகளை காத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வார்த்தையே உங்களை கனத்துக்குரியவர்களாய் மாற்றும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்மை பிரியப்படுத்தட்டும். வீண் வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடிக்கு, காயம் உண்டாக்குகிற வார்த்தைகளை பேசாதபடிக்கு கவனமாய் கருத்தாய் உம்முடைய வசனத்தை மாத்திரம் பேச, உம்முடைய வார்த்தைப்படி நாங்கள் எங்கள் வார்த்தைகளை பிரயோகிக்க உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வார்த்தைகளில் கவனமாயிருக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் வார்த்தைகளில் கவனமாயிருங்கள். ஆமேன்.